ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லு ரோசாப்பூ,
காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
மனசெல்லாம்
பந்தலிட்டு
மல்லி கொடியாக ஒன்னே விட்டு
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை விட்டு
உசுருக்கு கோயில் கட்டி உன்னை கொல வைத்து
உன்னை கொலு வைத்து கொண்டாடினே.
மழை பெஞ்ச தானே மண் வாசம் உன்னை நினைத்தாலே
உன்னை நினைச்சாலே பூவாசந்தா பாதே மேலே பூத்திருப்பேன், கையில் ரேகே போலே சேர்த்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரு சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் என் பாட்டு மட்டும் துணையாக.
எப்படியோ விதியின் வசத்தை நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க,
கால நேரம் வரும்போது அவர்கள் பழித்திருக்கலாம். புறப்பட்டு
புறப்படுங்க போகலாம்.
பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். மூத்தவள் மணிமேகலை, இளையவன் ஆள வந்தான். வாழ வழியின்றி உண்ண உணவின்றி இருக்க இடமின்றி வடநாட்டிலிருந்து தென்னாட்டை அடைந்தோம். ஒரு பகுதியாக மணிபுரி நாட்டில் கண்ணன் ஆலயத்தில் தஞ்சமடைந்தோம். அப்போது இந்நாட்டு மன்னர் நகர்வலத்தை முடித்து விட்டு வரும்போது என் அக்கா அழகை கண்டு திருமணத்தை செய்து கொண்டான். இந்நாட்டு மன்னர் நாளொரு வேலை பொழுதொரு வண்ணமாக சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வந்தார். என் அக்காவும் என் மாமாவும் உடல்நல குறைவால் நிறமாத கர்ப்பிணியாகி ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்து என் அக்கா மண்ணை விட்டு விண்ணுலகம் அடைந்து விட்டாள். அந்த பெண் குழந்தையை வளர்த்து ஆளாக்கி வேல்விழி என்று பெயர் சூட்டினேன். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வந்தோம். ஆனால் இந்த நாட்டில் ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பல மனக்கணக்குகளை போட்டு பல திட்டங்களை வகுத்து மணிமுடி சுட்டிக் கொள்ளலாம் என்று ஆசைப்பட்டேன். என்னால் ஒருவனால் செய்ய முடியாது என்று தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்ட ஒரு நாட்டியக்காரியை என் அந்தரங்க காதலியாக்கி இந்நாட்டு மன்னனுக்கு திருமணத்தை செய்து வைத்திட்டேன். கிழட்டு மன்னன் மைத்துனன் என்று மாறாமல் மார் மீது எட்டு உதைத்தார். ஆளவந்தானை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
சட்ட போடு போடு ராஜா, உன் காதுகளை மயமருது ஏ போயிந்தா என்னாவது ஏங்க தளபதியா கொஞ்சம் திரும்ப சோளக்காட்டு பொம்மை நின்னுங்கிறியா?
உன் மீது எனக்கு கோபம்.
ஏன் நானா பண்ண?
கிழட்டு மன்னன் எட்டி உதைத்தான்.
ஆமா, ஏங்க வேடி என்ன பண்ண சொல்றா?
வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தான். என்ன
நீ மச்சான் ஒரு மாமா, இன்னைக்கு அடிச்சுங்க ஒன்னா கூட்டிக்கோ.
உறவு முறை வேறு, பதவி வேறு.
ஆ சரி அதை விடு, சார் உன்னை கூட்டணும் சொல்லிக்கிறான்.
என் அந்தரங்க காதலி புறப்படலாமா?
ஆமா ஆமா. ஆ வந்தவொடனே என்ன பண்ண போறேன் கேட்குறேங்க.
என்னடா இப்படி கேட்டுவிட்டாய்? இந்த நாட்டை அடைய வேண்டும் என்ற நோக்கம்.
ஓ ஓ ஆ அவ்வளோதான்.
நாட்டுக்கு மன்னர் ஆள வந்தான் மட்டும்தான். ஆம், அவள் யார்?
அந்த சாரு ஆ ஆ
என் அருகாமையில் இருந்து நான் காலாளன வேலையை கரத்தால் செய்யக்கூடியவள்.
அப்படின்றா.
ஆ, புறப்படு.
சரி நீ வா, நான் ஏற்பாடு பண்றேன். ஓடியா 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 ஓடியா.
சந்தோஷமா. ஐயோ என்ன அடி இது, எப்பத்தான் வருவார் வருவார் என்று வழிமேல் வழி வைத்து
சாரு உங்க ஆள் வந்துங்கிறாரு.
எந்த ஆளு?
அவர் தான் தளபதி இட்டு வந்துங்கிறேன்.
ஐயோ கொடுமையே.
அவன் குதிரில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன். ஆ அவன் குதிரில் வரான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
என்னடா சொல்ற? குதிரைல வர என்ன?
ஆமாம்,
குதிரைல வரவனும் ஆளக்கான நீ வந்துட்டு இருக்கிற.
அப்படி கிடையாது. அந்த குதிரைக்கு ஏசி நோய் மெதுவாக அந்த வந்துக்குது ஊன்னு நான் ஓடியான்ட்டேன்.
கொடுமையே.
நான் சரி என்ன சந்தோஷமாகிறான்?
ஆமா, எல்லா பொறுப்பும் எனக்கு தானே.
யார் உனக்கா?
ஆமா,
அந்த ஆள் அப்படி சொல்ல, அவன் தான் நாடு மன்னரான். நீ சும்மா கையால் தான் இருக்கணுமா, இல்லைன்னா அவர் காலால் இட்டா கையால் வேலை செய்யணுமா?
யாருக்கு ஆளால் இடுவாருதான்
அவன் கையால் காலால் விடுவான், நீ கையால் செய்யணுமா?
தலையை எனக்கு
சொன்னாமா? சொன்னான். ஆனால் நீ எதனா ஒரு முடிவு எடு, உன் நாடு ஒன்றுமா ஒன்றுமா வேணாவா?
புறம்பு காணினா அவன் வேணாம் எனக்கு, வேற ஆளை கூட பாத்துக்கிறேன் நான்.
போத்தல்டு போத்தல்டு போத்தல்டு
ஆ ஆ
போத்தல்டு. ஆ எல்லாம் தெரியும், பார்த்துக்கிறாங்க.
அப்படியா?
ஆ அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிட்டேன்.
பாம்பு ஏதோ
இது போ மோ, இது போல் யாருன்னா சொல்லுவாங்க சொல்லிட்டு நான் எடுத்துருவான்ட்டேன் நான்.
போடா, திடுக்குன்னு எடுத்து காமிக்கிற.
ஏம்மா அப்புறம் திருக்குது எப்படியா?
என்னோட பாம்பு.
மோ தம்முனு தம்முனு அவன் வந்த உடனே முடி தான் சூட்டிக்குவான். ஆனால் முடியில் வச்சுட்டு வச்சுக்கான், அவள் தான் அவன் காலி ஒரே கொத்து போட்டு ஓடு வந்துக்கிறான் வந்துக்கிறான் ஓடு ஓடு.
பைத்தியக்காரி! பெண் புத்தி பெண் புத்தி என்பதை உணர்த்தி விட்டாயோ? பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கில் விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் அறியாமல் புரியாமல் முப்படை தளபதி ஆளவந்தானே தொட்டோல் வாழ்ந்ததா சரித்திரமில்லை. ஆனால் என்னையே கொல்ல மணிமுடியில் கருநாகத்தை வைத்திருக்கிறாயா? கருணாகவே இந்த ராஜநாகத்தை கொல்ல வந்திருக்கிறாய். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போவது என்பது தெரியாமல் அறியாமல் இருக்கிறாய். உன்னை என்ன செய்கிறேன்?
அடி நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பே, உடனிருந்தே கொல்லும் வியாதி. உன்னை விடுவேனா? விட்டுத்தான் வைப்பேனா? பொறுத்திருந்து பாருங்கள். அந்த சாருமதி ஆட்டமோ முப்படை தளபதி ஆள வந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
போ போ போ, வந்து பாரு, வந்துட்டா பாரு, வந்துட்டா பாரு, அப்படியே பாரு.
அத்தா, நீங்க எங்க இருக்கீங்க?
சேட்டு,
இதான் மேடை மேல நின்னுங்கிறேன்.
எந்த மேடம் மேல
ஊர் பேர் மறந்துச்சு.
பார்ப்பாங்களா? சாருமதி, இந்த திருமேனியை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக.
ஏங்க ராவுகால் வந்துச்சுங்க, ராவுகால் வந்துச்சு, டக்குன்னு முடி சுட்டிக்கோ.
அப்படி என்றால் இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
அதே தான். ஆ ஆ ஆ ஏங்க அவங்க சூட்ட முடியாது, அவங்க தலைக்கு ஊற்றிக்கிறாங்க.
என்னுடைய மணிமுடி சுட்ட வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலி சாருமதி கரத்தினால். என்னடி இப்படி உரைத்து விட்டார்?
ஆமா, நானும் எடுத்து சூட்ட முடியாது,
டக்குன்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படி என்றால் இந்த நாட்டை ஆள பிறந்த சிங்கம் முப்படை தளபதி ஆள வந்தானுக்கு மட்டும்தான் உண்மை.
ஏன்னா என் ராசி சரி கிடையாது. ஆ எவனையும் நம்பாதீங்க, தன் கை தனக்கு உதவி விடு.
ஆள வந்தான் வாழ்க.
ஆ ஆ சூப்பரு.
போயிட்டான்டா.
அந்த ஐயோ, அது ஏமா லேட்டாக வந்துட்டான்.
அம்மா
அவன் எங்கே டிராபிக் ஜாமில் மாட்டி இருந்துக்கிறான், 100 ரூபா அபராதம் கட்டு வந்துக்கிறான். லேட் ஆகி போச்சு.
அமைதியா செத்துட்டு இருக்கிறான். இரு கொஞ்ச நேரம்.
வந்து பாரு, எந்த பாம்பு வச்சுங்கிறான் பாரு.
ஏ அடக்க கொடுக்குமா உட்காரு.
அவன் வச்சுங்கிறான்.
பாம்பு இல்லைன்ற
எந்த பாம்பு அவன் வச்சுங்கிறான். ஆ
உனக்கு எப்படி தெரியும்?
மோ போய் பாரு, நாடிக்குதா பாரு போ.
தோ தோ வரேன்.
பாம்பு
டேய் ஆள வேண்டாம்.
பேர் அவன் தான் வச்சான் தெரியல, இந்த பேரே எனக்கு பிடிக்கல. ஆளை வந்தானா இல்லை பேர்
டேய் யார வேண்டாம். டேய் டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
அங்கே தூக்கிட்டானா?
டேய் வாங்கி துண்ண பையா.
வாங்கினா எந்த பையனா?
டேய் இறந்த பையா. டேய் பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
ஏமா நாடி வருதா இல்லையா?
இல்ல இல்ல,
ஒரு அரை அடிக்கே வச்சு பாரு.
நெஞ்சில தானே பாப்பாங்க. நீ என்னடா?
மோ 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 டைம் ஆச்சு, முடி சூட்டிக்கலாம் வா, அவன் போய் சாப்பிட்டோமா?
ஆ ஆ நிஜமாவா?
ஆமா வா போலாம், கமான் கமான்.
ஏ இங்க வா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
மோ என்ன என்ன?
முடி நாளைக்கு சூட்டிக்கலாம், இன்னைக்கு வேணாம், நேரம் சரியில்லை.
ஆ நாடிக்கா அப்படின்றா சரி வா, நம்ம போலாம் வா. ஐயோ இன்னும் சாவலியா? ஐயம்மா
நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பே, அடி ஏய், என்ன ஆணவ அடி உனக்கு?
ஐயோ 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 மாமா,
நான் காலாளடி வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிரிக்கு
டோரா மாமா,
இன்னும் சாவலமா?
என்னையே கொலை செய்ய
டோரா மாமா.
சத்தியமா சொல்றேன், அவன் என்ன கூட கூப்பிட்டான், நான் சொல்லிட்டேன் வரமாட்டோமான்னு.
கூட்டுப்பா. இவள் எப்படி
அதனால அந்த முடியல பாம்பு வச்சதே இவதான்.
ஆ உண உண்ணும் வாயில் போய் உரைக்க மாட்டாய்.
நான் புரூர் ஆயிட்டேன். அதான் இட்லி தோசைலாம் சாப்பிடுவேன்.
போன் பண்ணாரு
ஏய் சாருமதி, என்ன ஆணவ உனக்கு? தெருவீதியில் நாட்டியமாடிக் கொண்டால் தொப்புளை காட்டிக்கொண்டு எப்படி?
தலைவா. இப்ப பாகத்துல எப்படி இருக்குதே? இந்த மகாபாரதத்துல நீ துச்சாதன மாதிரி இருக்கிற, இந்த அம்மா பாஞ்சாலி மாதிரி இருக்குது.
ஏ துச்சாதன பாஞ்சாலி, நீ
நீ சேலை உஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
சேலை உடத்திலேறு.
பஞ்சமாட்டா துவையா நான் பாண்டவா சகாயா நான்.
வேணாண்ணா. அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்னம்மா?
வண்டியில போனீங்கன்னா டோரா டோரான்னு ஒரு தம்பி இருப்பாரு.
தம்பி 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 உனக்கு.
அவரை கொஞ்சம் எழுப்பிட்டுன்னு வரியா?
ஆணவ பேச்சு சபைக்கு பட்ட சிரிக்கு,
ஏ அங்கிள் பொட்டை சிரிக்கலாம் சொல்லாத.
பொட்ட சிரிக்கிறடி அங்குலா.
ஏ அங்கிளா?
ஏய், அந்த வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவர் பைத்தியக்காரி.
ஐயோ கடவுள்.
உனக்கு என்ன ஆணவமடி உனக்கு? ஏய், பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பது தெரியாமல் என்னையே கொலை செய்து விட்டார்.
விடுங்க, வேண்டாம்.
மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ இருப்பதை விட இறப்பதே.
ஐயோ.